வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டுமே திறக்கிற மலை கோவில் இது. கேரளா, தமிழ்நாடு ரெண்டு மாநிலத்து மக்களும் வந்து கும்பிடுற ஒரு சாமி. ஒரே சாமிக்கு ஆனா ரெண்டு கோவில். புழுதி பறக்க 14-15 கிலோமீட்டர் பயணத்துல இந்த கோவிலை அடையலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மலையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரம் பயணம் போகலாம்.
வேகம் அருமை, நல்லா ஸ்டெமினா காமிக்குதேப்பா.
அருமையான மலை காட்சிகள், யானைகள் நிறைய இருக்கிற பகுதி, வேற விலங்குகள் கூட இருக்கலாம். ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு விதமான ஒரு உணர்வு தரும். வாண்டரிங் வில்லேஜஸ் அபிஷியல்ல இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷம் பழமையான kannagi கோயிலுக்கு தாங்க போறோம். தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு kannagi கோவில்னா கேரளாக்காரங்களுக்கு மங்களதேவி கோவில்.
kannagi கோயில் கிளம்பிட்டுங்க. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஜீப் ஏறலாமே.
இந்த கோயில் வந்து தேனி மாவட்டம், இடுக்கி மாவட்டம் ரெண்டுக்கும் எல்லையில தாங்க இருக்கு. ஒன்னா நம்ம இடுக்கியில் இருக்கிற kumily வழியா போகலாம். குமிழிலிருந்து இந்த மாதிரி ஜீப்ஸ்ல தான் போகணும். 15 கிலோமீட்டர் ரைடு. அதுக்கு மிட் நைட்ல இருந்து காலையில இருந்து எக்கச்சக்க கூட்டம் இருக்கு. ஒரு 150 ரூபா கொடுத்தா ஒன் வேல போகலாம். மறுபடியும் ஒரு 150 ரூபா கொடுத்து ஒன் வேல வரலாங்க. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் ஜீப் வழியா போனா. அதுவே நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போனோம்னா நீங்க எங்க இருந்து வந்தாலும் சரி, தேனி மாவட்டத்துல இருக்கிற கம்பத்துக்கு வந்துடுங்க. கம்பம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து நிறைய ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து பழையன்குடி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகுங்க. பழையன்குடி டு கம்பம் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும். இங்க நிறைய சிறப்பு பேருந்துகள் இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல், தேனி நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஒரு நாளுக்காக kannagi கோயில் வரைக்கும், அதாவது பழையன்குடி ஆரம்ப பகுதி வரைக்குமே வந்து பஸ்கள் வருங்க. ஸோ தமிழ்நாட்டுல இருந்து வர்றவங்க மட்டும்தான் வந்து trekking பண்ணி போக முடியுங்க. கேரளால இருந்து வர்றவங்க ஜீப்ல ஃபுல்லா வருவாங்க. ஆனாலும் அங்க இருக்கிறவங்க வந்து ஜீப் பாதையில நடந்து வர்றாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா ஜீப்பை வந்து புழுதி வாரி இறைச்சிட்டு போகுங்க. அதுல போறது கஷ்டம்.
kannagi கோயில் கார்த்தியோட வந்தாச்சுங்க. இதுதான் மலை தொடர். இந்த மலையில தான் நம்ம எங்கே போக போகிறோம். வாங்க பார்ப்போம். பாருங்க, இந்த இடத்துல தான் kannagi கோயில் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு வழி இருக்குது, இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்படி போகணும்னா இங்கிருந்து இப்படியே ஏறி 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 மேலே போய் இப்படியே போய் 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 இது வரைக்கும் ஓகேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் செம்ம நெட்டு குத்து. அதுக்கப்புறம் இங்கே வருங்க. நார்மலாக ஏறுனா ஒரு 4 மணி நேரம் ஆகுங்க. கொஞ்சம் மெது மெதுவாக ஏறுனா 5-6 மணி நேரம் ஆகிடும்.
நாங்க பழையங்குடி கிராமத்துல இங்க இருக்கிற பார்க்கிங்ல வண்டிகளை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே மெதுவா நடக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதாவது 6 மணிக்கு திறக்கிற கோயிலுக்கு 6 மணிக்கே வந்து ஏற ஆரம்பிச்சுன்னா அப்பதான் வெயில்ல பெருசா மாட்ட மாட்டோம். பட் நாங்க ஏற ஆரம்பிக்கிற, அதாவது பார்க்கிங்ல இருந்து நடக்க ஆரம்பிக்கும் போது 7:45 ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
அதனால கொஞ்சம் சிக்கல் தான். பட் பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் ஆரம்பிச்சது போய் தானே ஆடுங்க. இந்த மாதிரி வரும் வன்பாதையில வந்து அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறோம். இங்கெல்லாம் ரோடெல்லாம் ஏதோ போடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. மேபி அடுத்த வருஷம் இந்த பாதையை பார்க்கும்போது அப்படியே மாறி இருக்கலாமா இருக்குங்க. நாங்க அப்படியே மெதுவா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் அங்கங்க இருக்காங்க. ஆரம்பத்திலேயே ஒரு அன்னதானமே வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கும் போதுங்க சாப்பிடாம ஏறுறது ரொம்ப நல்லது. மேல பாருங்க, அப்படியே போயிட்டு இருக்காங்க பாருங்க. கீழ இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. அப்படியே தார தாரையா போறாங்க, தெரியுதுங்களா?
4 மலை ஏறணும்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு சூட்டிப்பாக நடந்தால் 3 மணி நேரம் ஆகுமாமா. மெதுவாக நம்மள மாதிரி நடந்தால் 4 மணி நேரம் ஆகுங்கிறாங்க. அது இந்த பையன்லாம் 2 மணி நேரத்தில் ஏறிடுவாங்க. எனக்கு வந்து கண்டிப்பாக 4 மணி நேரம் ஆகும். ஆனால் என்னென்னா இந்த பையன் என்னை விட்டுட்டு இன்னைக்கு போக முடியாது. ஸோ இவனுக்கு 4 மணி நேரம் ஆகும். அன்னதானம் போடுறாங்க இங்கே.
கீழே தமிழ்நாடு கவர்மெண்டோட மெடிக்கல் கேம்ப்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நம்ம பார்க்கிங்ல இருந்து கிட்டத்தட்ட அந்த மலை அடிவாரத்துக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்துருதுங்க. நாம் என்ன சொன்ன மாதிரியும் 2 வழி இருக்கு. ஒன்னா அப்படியே நேராவே போறது. ஆனா அது வந்து செம செங்குத்தெல்லாம் நெட்டு குத்தா இருக்கும். அந்த பாதையில அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம ரைட்டு சைட்ல இருக்கிற நார்மலா அப்படியே மேல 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 ஏறுற பாதையில தான் போகணுங்க. நம்ம இந்த இடத்துல வந்தோடனேயுமே எல்லாத்துக்குமே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் 5 லிட்டர் தண்ணி கொடுக்குறாங்க. உண்மையிலேயே அது பெரிய விஷயம். பாருங்க, அதுதான் அந்த பாதை தான். அந்த லெஃப்ட்ல ஒரு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதுதான் அந்த பாதை. நம்ம ரைட் சைட் பாதையில நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பிளாஸ்டிக்ஸ் அலோவ் பண்றது இல்லைங்க. என்னடா இங்க செக் பண்ணலையே நினைச்சீங்கன்னா அங்க நடுவழியில வந்து செக் பண்றாங்க. அதனால பிளாஸ்டிக்ஸ் எடுத்துட்டு போறதை அவாய்ட் பண்ணுங்க. ஒன் யூஸ் பாட்டில்ஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி 5 லிட்டர் can தான் அலோவ் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா வாங்கிட்டு போங்க. நடுவழியில் தண்ணி இருக்கு, ஆனா 5 லிட்டர் can வந்து ரொம்ப தேவைப்படுங்க. நாங்க அதை வாங்கிட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு பாதையில நார்மலா தான் இருக்கு இப்போ வரைக்கும். ஆனா மலை ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. இங்கிருந்து அப்படியே பாதை ஆரம்பிக்குது. பாருங்க எவ்வளவு மரங்கள் அருமையா இருக்கு. அந்த மரங்களை பார்க்கவே வந்து ரொம்ப பழைய மரங்களா இருக்கு. அப்படியே இந்த மாதிரி காட்டு பாதை தான். ஆரம்பத்துல காட்டு பாதை மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல் பாதை மாதிரி கொஞ்சம் அமைச்சிருக்காங்க. இது கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கு.
பாதை மாதிரி தான் போட்டு வச்சிருக்காங்க.
செருப்பு போட்டு நடங்க. சில பேர் எங்களை செருப்பு போடாம போங்க, மண்ணாதான் இருக்கும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி யார் பேச்சையும் கேட்காதீங்க. கண்டிப்பா செருப்பு போட்டு போங்க. அதே மாதிரி எங்காவது குச்சி கிடைச்சுன்னா குச்சி எடுத்துக்கங்க. ஏன்னா குச்சி இல்லாம போறதும் ரிஸ்க் தான். இது வந்து மத்த மலைகள் மாதிரி ரொம்ப சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்க. அதே மாதிரி இந்த பயணத்துல பலவித அனுபவங்கள் இருக்கு. பலவிதமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா வருஷத்துல ஒரே ஒரு வாட்டி தான் போக முடியும். நீங்க போக முடியலைனாலும் இந்த வீடியோ வழியா நீங்க ஃபுல்லாவே இந்த மலை, இந்த கோவில், இந்த கோவிலோட வரலாறு, ஏன்னா ரொம்பவே வந்து வரலாற்று சிறப்புமிக்க இடம் கோவில்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுங்க. இப்ப நம்ம காட்டு பாதையில தான் ஏறிட்டு இருக்கோம். இந்த முதல் மலை வந்து நல்லாவே வந்து செங்குத்தா ஏறுது. ஆனா சைடு வாக்குல அப்படியே ஏறிட்டே இருக்குங்க. ஆனா மேல மேல அப்படியே ஏறிட்டே இருக்கு. வெள்ளிங்கிரியோட அந்த 7வது மலை இருக்கு இல்லைங்களா, அதை விடவே இது வந்து டஃப்னு தான் நான் சொல்லுவேங்க.
வேக அருமை, நல்லா ஸ்டெமினா காமிக்கிறேப்பா.
மொதல் மலை பாதிக்கு மேலே தாண்டியாச்சுங்க. அதாவது ஒரு 50% இந்த மொத்தத்திலே தாண்டியாச்சு. போகிற வழியில் வெயில இருக்குங்காட்டி நல்லாவே வேர்த்து கொட்டுது. ஆனால் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. யானைகளாக நிறைய இருக்குங்க இங்கே. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெடியை போட்டு எல்லாம் அமுச்சு விட்டுறாங்க. அங்கே இருக்கிற அந்த தைல மரத்துக்கிட்ட தான் போகணுங்கிறாங்க. மொதல் மலையே நம்ம இன்னும் போயிட்டே இருக்குங்க. ரொம்ப சாதாரணமாக தெரிஞ்சுது, ஆனால் நல்லா போயிட்டே இருக்குது மலை. பூச்சிகளோட சத்தம் பாருங்க.
ஆச்சரியம் என்னன்னாங்க, இந்த மாதிரி வயசானவங்க கூட இந்த மலை ஏறுறாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, அங்கங்க நம்ம பார்க்க முடியுது வயசான பெரியவங்க வந்து ஏறுறதுங்க. அங்க ஒரு டவர் மாதிரி தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துலதான் மலை இருக்கு. நம்ம நேரா அப்படியே ஒரு மலை ஏற வேண்டியது அப்படியே நம்ம சுத்தி சுத்தி ஏறுற மாதிரி இருக்குங்க.
ஆமாம்,
மொத மலையில தாங்க நம்ம இன்னியுமே இருக்கோம். அது நல்ல ஒரு லென்த்தான மலை. அப்படியே சரிவா போறங்காட்டி டக்குன்னு நம்ம ஏற முடிய மாட்டேங்குது. நல்லா இருக்கு. ஆனா ஓவராலா அங்கங்க அந்த நிழல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் போக வேண்டியதா இருக்கு. இந்த வெயில் நல்லாவே வாட்டி எடுக்குதுங்க. மேலிருந்து பார்க்கும்போதுங்க கம்பம், அதாவது தேனி கம்பம் kumily ரோடு கூட தெரியுதுங்க. மொத மலையில இருந்து பார்க்கும்போது சூப்பரா இருக்கு அந்த வியூஸ் எல்லாமே.
ஆமாம்.
பாத்தீங்கன்னா அந்த ரோட்ல வண்டிக்கு போறதெல்லாம் தெரியுது. அப்புறம் அங்கங்க அந்த நீர்த்தேக்கங்கள் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஆறு போகுதுங்க. ஆறு, செக் டேமு எல்லாமே இங்கிருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சூப்பரா தெரியுதுன்னு சொல்லுங்க. பாருங்க, அந்த ஆறு அப்படியே ஒரு வளை வளைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்தா வெட்டார் வெளியா இருக்கு, அந்த சைடு மலையா இருக்கு. மேல இருந்து பாக்குறதுக்கு வியூஸ் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு தாங்க சொல்லணும். நம்ம வெற்றிகரமா முதல் மலையை தாண்டிட்டோங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க இந்த மலை ஏறுற டைமை பத்தி. அதனால தயவு செஞ்சு யாரையுமே டைம் கேட்காதீங்க. ஏன்னா அது ஒவ்வொருத்தரும் நடக்கிற தகுந்த மாதிரி இருக்கும்.
இங்க தாங்க நம்மளால கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ஒரு காட்டுக்குள்ளார போற மாதிரி இருக்குது. அருமையா இருக்குது இந்த இடம் பாருங்க. ஏதோ தரையில நடக்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா நம்ம மலை மேல உச்சியில நடந்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குது. இங்கதான் வந்து நம்மளால பீஸ்ஃபுல்லா அப்படியே நடக்க முடியுது. எந்த வித சிரமம் இல்லாம அப்படியே நடக்க முடியுது. எல்லாம் அந்த கோரப்புல்லு, யானை எல்லாம் இதை அப்படியே களைச்சு மேய்ஞ்சு விட்டுருக்கிறத நம்மளால பார்க்க முடியுதுங்க. அங்கெல்லாம் தண்ணி பாதைன்னு கூட சொல்லலாம். சூப்பர்பா இருக்கு. கண்டிப்பா மழை பெய்யற டைம்ல எல்லாம் வந்துன்னா இந்த பகுதியே அட்டகாசமா இருக்கும். ஆனா நம்மள வந்து அந்த டைம்ல அலோவ் பண்ண மாட்டாங்க. பாருங்க, இங்க எல்லாம் வந்து தண்ணி போற பாதை. இதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ ரெண்டாவது மலையில அப்படியே போயிட்டு இருக்குங்க. சூப்பர்பா இருக்கு. யானைகள் எல்லாம் இவங்க வேட்டெல்லாம் வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமுச்சு விட்டுறாங்க. யானை மட்டும் கிடையாது, மத்த மிருகங்களையும் வந்து இந்த விழாக்காக வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வேற பகுதிகளுக்கு வந்து அமுச்சு விட்டுறாங்க. அதனால நம்ம மேக்சிமம் எந்த விலங்கு பயம் இல்லாம போலாம். ஏதாவது ஒண்ணு ரெண்டு மாறி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. இங்கிருந்து பார்த்தா இந்த தைல மரங்களோட காடுகள் ஆரம்பிக்குதுங்க. இங்க எல்லாமே ஓரளவுக்கு வெயில் இருக்கு. ஆனா ரொம்ப தெரியலன்னு தான் சொல்லணும். நம்மளால ஈஸியா அப்படியே இங்கெல்லாம் சூப்பரா நடக்க முடியுதுங்க. அந்த சமவெளி பாதையில கிட்டத்தட்ட ஒரு கடைசியில் கூட சொல்லாங்க, கேரளா கவர்மெண்டோட ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வந்து எவ்வளவு பேர் வர்றாங்க அப்படின்னு கவுண்ட் எடுக்கிறாங்க. அங்கேயுமே வந்து மெடிக்கல் கேம்ப் இருக்குங்க. தண்ணி முக்கியமா இங்க வச்சிருக்காங்க. யார் எவ்வளவு பேர் போனாலும் தண்ணி வச்சிருக்காங்க. அதனால தண்ணி கொண்டு போயிட்டு தீந்து போச்சேன்னு பயம் இருக்க வேண்டாம். அதுக்காக தண்ணியை கொண்டு போகாம போனீங்கன்னா அது ரொம்ப தப்புங்க. நம்ம அந்த அங்க வந்து செக்கும் பண்ணாங்க. அந்த இடத்துல தான் வந்து செக் பண்றாங்க. பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இருந்தா வந்து அங்க தூக்கி போட்டுருவாங்க. அதனால தேவையில்லாம பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து உங்களை டயர்ட் ஆயிக்காதீங்க. அங்க வந்து நம்ம செக்கிங்கை முடிச்சுட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து மேல வர ஆரம்பிச்சிட்டுங்க. இங்க இருந்து அப்படியே வியூஸ் பாருங்களேன், சூப்பர்வா இருக்கு. அந்த கை காமிச்ச இடத்துலதான் வந்து கோவில் இருக்கு பாருங்க. இங்க எல்லாம் அந்த பாதை அப்படியே நீட்டா தெரியுதுங்க. வெள்ளிங்கிரி மலையில கூட உங்களுக்கு அந்த பாதை அவ்வளவா தெரியாது முதல் 3-4 மலைக்கு. பட் இங்க வந்து முதல் மலை ஏறினதுக்கு அப்புறமே வந்து உங்களுக்கு எங்க போகணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கு. ஆனா அதுவே ஒரு பிரச்சனை தான். ஏன்னா அது தூரம் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஒவ்வொரு மலையா ஏறி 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 இறங்குங்க. இப்ப வந்து ஒருத்தர் என்ன சொன்னார்னா, நீங்க இது வரைக்கும் 2 மலைகள் தாண்டி இருக்கீங்க, இதுக்கு மேல வந்து இனி 4 மலைகள் இருக்கு பாருங்க. அது எவ்வளவு செங்குத்தா ஏறுது நான் கை காமிக்கிறது. அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 3, அதுக்கப்புறமா 4. நாலாவது மலையில அந்த பாறை மலைன்னு கூட சொல்லுவாங்க. பாறை மலையில தான் வந்து kannagi தேவி கோயில் இருக்குங்க. நம்ம பயணம் வந்து அங்கதான். அந்த வாட்ச் டவர் தான் வந்து நம்மளுக்கான அடையாளங்க. நம்ம அப்படியே தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டு பாதை. இங்க வந்து நம்ம வருங்காலில் தான் நடந்தாகணும். இங்க வந்து ஜீப் எல்லாம் வராது. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஜீப் வந்து வேற வழியா இது வரலாங்க. பட் அதர்வைஸ் trekking போறோம்னா இந்த வழிதான் சூப்பரான வழி. பாருங்க, இது இன்னொரு வழி வந்து கேரளால இருந்து வர்றவங்க ஜீப் எல்லாமே காமிச்சேன். இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்குது. அப்படியே எறும்பு மாதிரி அப்படியே போயிட்டே இருக்காங்க. ஆனா ஆச்சரியப்பட விஷயம் என்னங்க, குழந்தைகளை கூட சில பேர் கூட்டிட்டு வர்றாங்க. சில குழந்தைகள் என்ஜாய் பண்றாங்க. பட் எல்லா குழந்தைகளும் என்ஜாய் பண்றாங்களா அது தெரியலீங்க.
நல்லா நெட்டு குத்தாக இருக்குது இந்த மலை. இதுக்கப்புறம் ஒன்று 4 மலை இருக்குங்க. இந்த மலை, அந்த மலை, அப்புறம் அது, அதுக்கப்புறமா அங்கே போகணும். நல்லா நெட்டு குத்தாக இருக்குது பாருங்க. அப்படியே மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. எறும்பு விடுற மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். நம்ம முதல் மலை ஏறினதுக்கப்புறம் ஒரு கேம்ப் வந்ததுங்க. அங்கேருந்து அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் வரைக்குமே ஃப்ளாட்டாக தான் இருந்தது. இப்போ இருந்து தான் ஒரு ரியல் டெஸ்ட் ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். அந்த ஒரு இடம் மட்டும் டார்க்காக இருக்குன்னு பார்க்குறீங்களா? என்ன காரணம்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது ஏன்னா மேலே இருக்கிற அந்த மேகம் தான் காரணம். வெயில மறைச்சிருச்சு.
ஒரு வழியா கிளாரிட்டி கிடைச்சதுங்க. அதாவது மொத்தமா 6 மலைகள் இருக்கு போல இருக்கு. மொதல் 2 மலையை தாண்டி இப்ப நம்ம 3வது மலையில இருக்கோம். 3வது மலையிலேருந்தே பார்க்கும்போது குமுளியோட ஓரளவுக்கு ரேஞ்ச் தெரியுதுங்க. அங்கங்க வேற பாதைகளும் போறதெல்லாமே நம்மளால பார்க்க முடியுது.
ஸோ நம்ம 4 மலைகள் ஏறினுங்க. அதில் முதல் மலை வந்து ஏறிட்டோம். கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்குது, ஆனால் ரொம்ப ஹைட்டு இல்லை. ஸோ ஏறி உச்சிக்கு வந்துட்டுங்க. கிட்டத்தட்ட இதே உச்சி தான் மெயின்டைன் ஆகுதுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போகிறாங்க, அங்கே ஒரு வழியில் போகிறாங்க. அப்புறம் இதை அப்படியே சுற்றி போகிறாங்க. சுற்றி போய் பாருங்க, அங்கே இங்கிருந்தோ போகிறாங்க பாருங்க. எப்பா பாருங்க, எறும்பு கூட்டம் மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் பாத முடியுது, அப்படியே போகிறாங்க. அங்கெல்லாம் பாருங்க ஜீப்புகள்லாம் இருக்குது. ஜீப்பு வந்து அங்கே தான் இருக்குது. அப்புறம் அது மேலே ஏறி அங்கே ஏறி அங்கே ஜீப் இருக்குது. அதுக்கப்புறம் தெரில. ஸோ இப்போ மேலே போகிறதுல ஒரு மலை ஏறி இறங்கிட்டு இருக்குங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது மலைக்கு ஒன்றும் இப்படி நெட்டு குத்த ஏறுறாங்க, இல்லைன்னா இப்படி சைடில் ஏறுறாங்க.
ஸோ இந்த மலைகள்ல பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசி 4 மலைகள்ல இப்ப 2வது மலை ஏறிட்டு இருக்குங்க. இந்த மலையில பார்த்தீங்கன்னா நல்லாவே கோரப்புல்லா இருக்குது. நடக்கிறதுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கு. ரொம்ப செங்குத்தா ஏறல, நல்லாவே இருக்கு. ஆனா சூப்பரா இருக்குங்க இந்த இடம் எல்லாமே வந்து ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு விதமா இருக்கு. பாக்குறதுக்கு வந்து அருமையா இருக்கு. இந்த கடைசி மலை பாருங்க, இதுதான் வந்து இந்த kannagi kovil அல்டிமேட்னு சொல்லாங்க. பாருங்க, வெள்ளிங்கிரியோட 7வது மலையில அது தூக்கி சாப்பிட்றோம். அது 3வது மலை. அதாவது கடைசி 4 மலைகள்ல அந்த இந்த பெருசா தெரியுது இல்லைங்களா, அதுதான் வந்து 3வது மலை. இது வந்து கீழ இருந்து பாக்குறக்கே எனக்கு உண்மையாவே பயமா இருந்ததுங்க. இங்க இருக்கிற இந்த மலைகளை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு வந்து வயிறு முட்டி மலை அப்படிங்கிறாங்க, இன்னொரு மலைய விட்டதள்ளி மலை அப்படின்னு லோக்கல்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனோட பிரம்மாண்டத்தை மட்டும் பாருங்களேன், அப்படியே எப்படி ஏறுது பாருங்க, செங்குத்தா ஏறுது. உண்மையாவே ஏற ஏற பயம் காட்டுன மலைங்க. அந்த மலை தாண்டி இன்னொரு மலை ஏறணும், அப்பதான் கோயில் வரும். ஆனா இங்க பூரா தீ புடிச்சிருக்குது, எல்லாமே கருகி கிடக்குதுங்க. பாக்குறக்கே ஒரு மாதிரி பரிதாபமா இருக்கு. இவங்களே இந்த மாதிரி தீ பிடிக்க வச்சு விலங்குகளை ஓட்டி விட்டாங்களா இல்ல சுத்தம் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த இடமே கருகி போய் கிடக்கு பாருங்க. இந்த பெரியவரெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு நடக்கிறாரு. உங்க பேரன் தான் வந்து அந்த பெரியவரை கூட்டிட்டு போறாரு. எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ, நேரா போய் பார்த்தாதான் வந்து இதெல்லாம் வந்து அந்த நான் சொல்ற அந்த மலைப்பான விஷயம் வந்து நேரா பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தெரியும். நம்ம ஆனா நான் ஒரு மாதிரி ஏறிட்டேங்க. எனக்கு வந்து ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியா தெரியல. நம்ம ஏறினதுக்கு அப்புறம் இங்க பாருங்க, அந்த பாதை எப்படி இருக்கு பாருங்க, அந்த மலை மட்டும் எப்படி இருக்கு பாருங்க.
அந்த மலையை தாங்க நம்ம ஏறி வந்திருக்கோம். இதெல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கையில ஒரு தடவையாவது நம்ம ஏறணும். அப்பதான் அந்த மலை ஏறுறதோட கஷ்டம் தெரியும். சில கடைசியில நெட்டு குத்த ரொம்ப ரிஸ்கியா இருக்கு. மேலேருந்து பாருங்க, அந்த மலையை மட்டும் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. அப்படியே எங்க பார்டர் இருக்கிற மாதிரி ஒரு மலை. ஏன்னா மேலே வந்து மேகம் இப்படி இருக்கு, அதனால அந்த மலை மட்டும் அப்படியே நிழலா இருக்கு. சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஜீப்பெல்லாம் பாருங்க எக்கச்சக்கமா அங்கே நிற்கிது. அப்படியே கிட்ட வந்தாச்சு. அந்த ரிஸ்கான மலையை ஏறிட்டு நம்ம அப்படியே போகிறோம். இது வரைக்கும் ஜீப் போகுது.
கடைசி 4 மலைகள்ங்க 3 மலை ஏறியாச்சு. அதாவது மொத்தமா 6 மலை. இப்ப நம்ம 5 மலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த 6வது மலையிலேருந்து ஜீப் பாதை வந்து பக்கத்திலேயே வந்துடும். நம்ம தமிழ்நாட்டு பாதை வந்து அதுவும் கிட்டேயே இருக்கும். ஜீப் பாதையிலும் நீங்க கேரளாக்காரங்க வர்றதை பார்க்கலாம். நம்மளோட அதாவது தமிழ்நாட்டு பாதையிலையும் நிறைய கேரளாக்காரங்க வந்து சூஸ் பண்ணி வர்றாங்க. ஏன்னா அவங்க trekking போக பிடிக்குன்ட்டு. பூராமே ஜீப்புங்க. 700-800 ஜீப் இருக்கும் போல இருக்குது. ஏக்கச்சக்க ஜீப்பு. காலையில 6 மணிலேருந்து ஒவ்வொரு ஜீப்பும் கிட்டத்தட்ட 3 டைம் ட்ரிப் அடிப்பாங்க போல இருக்கு.
ஆனா என்ன பிரச்சனைனா 2 ஜீப்பு கரெக்டா போற மாதிரிதான் இருக்கு. ஏதோ ஒரு ஜீப் நின்னாலும் அவ்வளவுதான், ஃபுல் டைம் ஆயிடும். மேல பாருங்க, அது வந்து அந்த நெட்டுக்குத்தல் பாதை சொன்னீங்களே இப்ப காமிக்கிற இடம், அது இறங்குற பாதை செம செம ரிஸ்கான ஒரு இது. அங்க பாருங்க எப்படி இறங்குது பாருங்க, செம ரிஸ்கான ஒரு இது. ஏற அளவு பண்ணலனாலும் சில பேர் அதுல இறங்கி போறாங்க. அவங்க தைரியம் வந்து உண்மையிலேயே பாருங்க போறாங்க பாருங்க, பயங்கரமான ரிஸ்கான இது. ஆனாலும் இறங்கி போறாங்க, அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ் இருக்கு. நாங்க இப்போ அந்த கடைசி மலைக்கு வந்தாச்சுங்க. இங்க இருந்து அப்படியே புழுதி பறக்குதுன்னு தான் சொல்லணும். கூடவே இந்த சாம்பல் இருக்குங்காட்டி கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. பட் ஆனா நல்லா இருக்கு. எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆச்சுங்க நாங்க இந்த பகுதிக்கு வர்றதுக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் வர வேண்டியதா இருக்கு. அப்படியே பாருங்க, இந்த பக்கமெல்லாம் அப்படியே கறி கிடக்குது, அந்த பக்கமெல்லாம் பச்சையா இருக்குது. செம்ம டிஃப்ரெண்டான ஒரு இது.
செம்ம கூட்டமாக இருக்குதுங்க. போலீஸ் வெஹிக்கிள்ஸ் தான் எக்கச்சக்கமாக இருக்குது.
இந்த கடைசி மலையில நிறைய இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட revenue department, police department, HRMC இவங்களோட வண்டி தான் வந்து கடைசி மலையில இருக்கு.
இவங்களே நிறைய வண்டி ஆக்குபை பண்ணிட்டாங்க, நிறைய இடத்த ஆக்குபை பண்ணிட்டாங்க. 2 ஸ்டேட்டோட ஆளுகளும் இங்கே இருக்காங்க.
நம்ம கிட்டத்தட்ட அதுக்கு முன்னாடியே இறக்கி விட்டுறாங்க. அங்கிருந்து அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. நிறைய கூட்டங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வர்றாங்க. கண்ணகிக்கே 2 கோயில் இருக்கு. ஒரு கோயில்ல வந்து கேரளா பூஜாரி வந்து பூஜை பண்றாங்க, இதுதான் அந்த கோயில். இன்னொரு கோயில்ல தமிழ்நாட்டு வழிபடி நடக்குது. இது போக சிவன் கோயிலும் இருக்கு. நிறைய சின்ன சின்ன சாமிகள் இருக்குங்க. சரி, இவ்வளவு நேரம் நம்ம ட்ரிப்பை பத்தி பார்த்தாச்சு. வாங்க இந்த கோயிலோட வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. வரலாற்றுக்கும் இந்த கோயிலுக்கும் நிறையவே வந்து தொடர்பு இருக்குங்க. அதாவது 2ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்ததா சொல்லப்படுற சேர மன்னன் சேரன் செங்குட்டுவன் வந்து இமயமலையிலிருந்து கல் எடுத்து வந்து இங்க வந்து கண்ணகி கோயிலுக்கு வந்து கட்டுறதா வந்து சிலப்பதிகாரத்துல ஒரு குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் இலக்கிய ஆர்வலர்கள் வந்து சொல்றாங்க. இந்த கோயில் வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. கோயில் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு, ஆனா கேரளா கவர்மெண்டோட கட்டுப்பாட்டுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிபி 11ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்லாம் வந்து சோழர்கள் வந்து இந்த கோயிலை பராமரிச்சாங்க, இல்ல பெருசு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. ரொம்பவே தொன்மையான கோயில். ஆனா 2 பக்கம் டிஸ்கஷன் இருந்துட்டே இருக்குங்காட்டி அது யார் எடுத்து பண்றாங்க அப்படிங்கிறதே போக மாட்டேங்குது. வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இங்க அலோவ் பண்றாங்க, chitra pournami மட்டும். நம்ம அதாவது தமிழர்களோட பெருமையா கருதப்படுற சிலப்பதிகாரத்துக்கு இந்த கோயில் வந்து இப்ப இருக்கிற இருந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய சாட்சின்னு கூட சொல்லாங்க. இப்ப தமிழ் இலக்கியத்துல பாத்தீங்கன்னா மக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுற சிலப்பதிகாரத்தோட நாயகி தான் வந்து kannagi. அதுக்கான கோயில் தான் இங்க. கேரளாக்காரங்க அதை மங்களதேவி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்றேன். கண்ணகியோட கணவன் வந்து கோவலன், பூம்புகாரை சேர்ந்த அந்த காலத்துல இருந்த பூம்புகார், இப்ப கிடையாது. பூம்புகாரத்துல இருந்த கோவலன் வந்து ஒரு வணிகன். அவன் வந்து என்ன பண்றான்னா நடனம் ஆடுற மாதேவி கிட்ட தன்னோட செல்வத்தை எல்லாமே வந்து இழக்கிறான். கோவலன் வந்து kannagi கிட்ட மறுபடியும் வர்றான். செல்வத்தை சேகரிக்கும், நம்ம நல்லா வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மதுரைக்கு வர்றாங்க. அங்க வந்து kannagi வந்து அவங்களோட கால் சிலம்பை வந்து பொற்கொல்லன்கிட்ட கொடுத்து விற்க சொல்லி கோவலன்கிட்ட கொடுக்குற. அப்படி அதை வாங்குற பொற்கொல்லன் வந்து அந்த சிலம்பை வந்து பாண்டியன் மன்னன் கிட்ட, அதாவது பாண்டியன் மன்னனான நெடுஞ்செழியன் கிட்ட எடுத்து போற. அப்படி பாண்டிய அரசி கோப்பெருந்தேவியோட காணாம போன சிலம்பு தான் நீ கொண்டு வந்த சிலம்பு அப்படின்னு சொல்லி அந்த பொற்கொல்லன் கிட்ட சொல்லி என்ன ஏதுன்னு கேட்காம, அந்த பொற்கொல்லன் கிட்ட சிறிய விசாரிக்காம, கோவலன் கிட்ட எந்த விசாரணை நடக்காம அவனை வந்து கொல்றதுக்கு வந்து நெடுஞ்செழிய மன்னன் வந்து ஆணையிடுற. அப்படி மன்னனோட ஆணைப்படி கோவலனை வந்து கொண்டுடுறாங்க. நீதி கேட்டு வந்த kannagi வந்து தன்னோட கால்ல இருந்த இன்னொரு சிலம்பை காட்டி, என்னோட சிலம்புல இருக்கிறது வந்து மாணிக்க பரல்கள், ஆனா பாண்டிய அரசி சிலம்புல இருக்கிறது வந்து முத்து பரல்கள் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறாங்க. இதை பார்த்து அதிர்ச்சி ஆகிற பாண்டிய மன்னன் வந்து தவறான தீர்ப்பை வழங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து, அதாவது அரியணையில இருந்தபடியே வந்து இறந்து போறா. அப்படி இதே பாக்குற அரசி வந்து அவங்களும் இறந்து போறாங்க. இதெல்லாம் பார்த்து கோவப்படுற kannagi கோவத்துல மதுரை நகரையவே வந்து தீயிட்டு எரிக்கிறாங்க. பின்னாடி 14 நாள் வந்து நடந்து kumily பகுதிக்கு வந்து அங்க வந்து ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார ஒரு பாறை கிட்ட போறாங்க. அப்போ வந்து இறந்து போற அவங்களோட கணவனான கோவலன் வந்து ஒரு புஷ்பக விமானத்துல வர்றதாவும் அவங்களுக்கு வந்து மீண்டும் அந்த தாலியை கட்டி அவங்கள வந்து கூட்டிட்டு போறதா வந்து சிலப்பதிகாரத்துல வந்து சொல்றாங்க. அப்போ அந்த பாறையில வந்து இருந்தாங்க இல்லையா, அந்த பாறையை வந்து விண்ணேற்று பாறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதைய பாக்குற பளியர் பழங்குடி மக்கள் வந்து சேர மன்னனான செங்குட்டுவன் கிட்ட இதைய சொல்ல, அவரு வந்து இந்த கண்ணகியை வந்து சிறப்பிக்கிறதுக்காக இமயமலையிலிருந்து கல் எடுத்துட்டு வந்து இந்த kannagi kovil வந்து கட்டுறதா சொல்றாங்க. இவ்வளவு தொன்மையா வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலை பத்தி நமக்கு 1963க்கு அப்புறம் தான் வந்து இந்த கோயில் இருக்கிற தெய்வம் வந்து kannagi அப்படிங்கிறதே வந்து தெரிஞ்சிருக்குங்க. ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. அது வரைக்குமே வந்து கேரளா சேர்ந்த மக்கள் வந்து இந்த கோயிலை மங்களதேவி அப்படிங்கிற பேர்ல வந்து பூஜை செஞ்சு வந்திருக்காங்க. kannagi kovil தெரிஞ்சு அதுக்கப்புறம் பிரபலம் ஆகும்போது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வராங்க. என்னதான் இந்த கோயில்ல இருக்கிற சாமியை வந்து மங்களதேவி kannagi கும்பிட்டாலும் கோயில் வந்து செதிலம் அடைஞ்சுதாங்க இருக்கு. அது வந்து பாக்குறதுக்கு நமக்கு கஷ்டமாதான் இருக்கு. தமிழகத்து பெண்மணியான kannagi தேவியை வந்து கேரளாக்காரங்களை கும்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு பல விதமான காரணங்கள் சொல்றாங்க. ஒண்ணு வணிகமா இருக்கலாம், ஒண்ணு பாடல்கள் வழியா வந்து கண்ணகியோட பெருமைகள் கேரளா பகுதிகளிலும் வந்து பரவி இருக்கலாம். இங்க இருக்கிற வழிபாடு வேறு, அங்க இருக்கிற வழிபாடு வேறு. நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் அதுல இருக்குங்க. மங்களதேவி கண்ணகி அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை இருக்கு. கேரளா வனத்துறை, தமிழ்நாடு வனத்துறை, கேரளா கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே கூட்டு சேர்ந்து இந்த கோயிலை சீக்கிரமே புனரமைச்சா இன்னுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரே தள்ளு முள்ளுல சாமி கும்பிட்டு அங்கேயே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க, தண்ணியும் வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டு ரொம்பவே திருப்திகரமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு நிறைய கூட்டம் அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்க வந்துட்டு மறுபடியும் நடந்து போறதுக்கான ஒரு சூழல் இல்லைங்க. அதனால நாங்க வந்து கீழே வரும்போது ஜீப்ல வந்துட்டோம். ஒரு 150 ரூபா ஒரு ஆளுக்கு. ஜீப் பாதையில நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே புகையா தாங்க இருக்கும். 14 கிலோமீட்டர் எங்களுக்கு இறங்கறதுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இந்த கேரளால பாதையில இருக்கிற ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, ஃபுல்லாவே காட்டு பாதை தாங்க. ரெண்டு பக்கம் பார்த்தா எக்கச்சக்க மரங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு பாதையில வரும்போது அந்த மாதிரி கிடையாது. ஒரு மலையேற பாதை மாதிரி இருக்கும். ஸோ நீங்க மலையேறினா தமிழ்நாடு, இல்ல காட்டு பாதையில போகணும்னா கேரளா. ஆனா கேரளால ஜீப் வழியா போகும்போது ரொம்ப குப்பை வரும். ஆனாலும் அங்கங்க பாத்தீங்கன்னா போற வழியில நடந்து போறாங்க. அதுவும் நம்ம பார்க்க முடியுது. வருஷத்துல ஒரே ஒரு நாள், அந்த நாளை விட்டா அடுத்த வருஷம்தான். அதே மாதிரி வேற எந்த நாட்கள்லயுமே வந்து லோக்கல்ல இருக்கிற மக்கள் கூட இங்க இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அனுமதிக்கிறது இல்லைங்க. உங்களுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் கொடுப்பாங்க. அதாவது நம்ம ஏறும்போது தமிழ்நாட்டு வழியா பழையங்குடி வழியா ஏறினோம்னா ஒரு 4 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரத்துல ஏறிடலாங்க. இறங்கும் போது நம்ம கேரளா வழியா kumily வந்து, அதாவது ஜீப்ல 14 கிலோமீட்டர் கீழே இறங்கி வந்து kumily வந்து, குமிளியிலிருந்து மறுபடியும் நம்ம பழையங்குடிக்கே வரணுங்க. நாங்க அப்படிதான் வந்தோம். ஜீப் வழியா ஒரு 14 கிலோமீட்டர் இறங்கிட்டு எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. குமிளியிலிருந்து தமிழ்நாடு பஸ் பிடிச்சி இங்க லோவர் கேம்ப் பஸ் ஸ்டாப் வந்துட்டு அங்கிருந்து ஆட்டோல 200 ரூபா கொடுத்து நாங்க பழையங்குடியில நாங்க கார் நிறுத்தின இடத்துக்கே வந்துட்டுங்க.
பாருங்க, நானும் நண்பனும் 5.5 மணி நேரம் என்னால் ஆயிடுச்சு, முடிச்சாச்சு. வண்டி எடுக்க வந்தாச்சு. நண்பனுக்கு நன்றி.
திருப்திகரமாக பண்ணி ஏறி வந்தாச்சு.
வரும்போது நாங்கள் ஜீப்பில் வந்துட்டோம்.
போன வருஷம் தாங்க இந்த கோயில் பத்தி தெரிஞ்சது. இந்த வருஷம் வந்தாச்சு. வரும்போது அழகான அந்த பௌர்ணமி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.